ஓகே கைஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்கள் ராகுல். aakash Chopra இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் Cricket கமெண்டேட்டராகவும் இவர் இருக்காரு. ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா இவர் வந்து ஒரு Cricket அனலிஸ்ட் அந்த மாதிரி இவரை வந்து நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு பர்சனாலிட்டி தான் இந்த aakash Chopra. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீமோட ஒரு பெஸ்ட் பிளேயிங் லெவனை வந்து அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் என்னோட ஒரு பெஸ்ட் பிளேயிங் லெவனுக்கான ஒரு வீடியோ வேணுமா அப்படின்றதுக்கான ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன். நீங்களும் அந்த போஸ்ட்ல வந்து ஓட் பண்ணலைன்னா மறக்காமல் அந்த போஸ்ட்டுக்கு போய் ஓட் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஆகாஷ் சோப்ராவோட ஒரு playing 11 என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆகாஷ் சோப்ராவோட ஒரு ஓப்பனர்ஸாக அவர் யாரை வந்து சூஸ் பண்ணியிருக்காருன்னா நம்மளோட rohit சர்மாவை அவர் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் நம்ம இந்தியன் டீமுக்காக கலக்கின ஒரு பிளேயர், அவரும் வந்து அவரோட ஓப்பனர் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. மிடில் ஆர்டர் வரிசையில் வந்து இடம் பெற்றிருக்க மூணு பிளேயர்ஸ் யாருன்னா, ஒன்று சௌரவ் கங்குலி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா virat kholi, மூணாவதா வந்து யுவராஜ் சிங். இவங்க மூணு பேரும் அவரோட ஒரு பிளேயிங் லெவன்ல வந்து இடம் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுக்கு நம்மளோட எம் எஸ் dhoni தான் அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. ஆல்ரவுண்ட் ஃபாஸ்ட் ஆல்ரவுண்டரா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்கிறது யாருன்னா கபில் தேவை வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. ஆகாஷ் சோப்ராவோட பிளேயிங் லெவன்ல நாலு போலர்ஸ் வந்து இடம் பெறுறாங்க. அந்த நாலு போலர்ஸ்ல ரெண்டு ஃபாஸ்ட் போலர், அது மட்டும் இல்லாம ரெண்டு ஸ்பின்னர்ஸை வந்து அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. அந்த வகையில வந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸா அவர் யாரை வந்து தேர்வு செஞ்சிருக்காருன்னா, ஒன்னு வந்து அனில் கும்ப்ளே, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் சிங். இவங்க ரெண்டு பேருமே அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. ஃபாஸ்ட் போலர் டிபார்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜகீர் கான் அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம்ல கலக்கிட்டு இருக்க பும்ரா, இந்த ரெண்டு பிளேயரும் தான் இவர் வந்து ஃபாஸ்ட் போலர் ஸ்லாட்டுக்கு வந்து தேர்வு செஞ்ச பிளேயர்ஸா இருக்கு. சரி, இப்போ வந்து இந்த பதினோரு பேர் கொண்ட இந்த இந்திய அணியை வந்து இப்போ தேர்வு செஞ்சாச்சு. இந்த இந்தியன் டீமோட captain யாரு அப்படின்ற இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு captain வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. யார் அவர் தேர்வு செஞ்சிருக்காருன்னா kapil Dave தான் அவர் வந்து தேர்வு செஞ்சிருக்காரு. நிறைய பேர் வந்து எம் எஸ் dhoni யை வந்து captain ஆ நியமிப்பாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் kapil Dave ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு captain. நம்ம இந்தியன் டீமுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப்பை வாங்கி கொடுத்த ஒரு captain. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு ஃபாஸ்ட் ஆல்ரவுண்டர். இந்த மாதிரி ஒரு பிளேயர் நம்ம இந்தியன் டீமுக்கு captain ஆ இருந்தா யார் வேண்டான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ஆகாஷ் சோப்ராவோட இந்த பிளேயிங் லெவன்ல kapil Dave தான் வந்து captain ஆ அவர் வந்து நியமிச்சிருக்காரு. சரி, ஓகே கைஸ், நீங்க சொல்லுங்க இந்த பிளேயிங் லெவனுக்கு உங்களோட ஒரு ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கம்யூனிட்டி டேப்ல போய் ஓட் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம ஓட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்களும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.